தமிழகன் அந்த படத்தோட சோர் ஒட்டி பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது என் வீட்டுக்கு வெளியில் சோறு முழுக்க இருந்தது பார்க்கும்போது அந்த மெய்யழகிற தலைப்பு அதில் இருந்து இன்றைக்கி வந்து சினிமாட்டோகிராஃபி கொரியோகிராஃபி தான் எல்லா படங்களையும் வந்துக்கிட்டு இருக்குது ஆனால் இங்கே முதல் ப ரொம்ப நாளைக்கு பிறகு நான் வந்து ஒளிப்பதிவு நடனம் அது மியூசிக்ங்கிற இடத்துல இசை இதெல்லாம் பார்த்த உடனே என் உணர்வோடு அப்படி ஒன்றிச்சு நம்ம படம் மெய்யழகன் அழகன் தம்பி கார்த்திகை அரவிந்தசாமி ரெண்டு பேரும் அது அவங்க பார்க்கும்போதே இந்த படம் பார்க்கணுன்னு வருந்தது நான் வந்து எல்லா உரையாடல்லையும் தமிழ் எழுதி தலைப்பில் இது பண்ணும்போது எல்லோரும் ஒரு மாதிரி பார்த்தாங்க ஒரு பதினஞ்சு ஆண்டுகள் கழித்து என் தம்பிகள் அதை செய்யும்போது எனக்கு ஒரு அளப்பெரிய ஒரு மகிழ்ச்சியும் ஒரு பெருமையும் ஒரு ஒரு நம்பிக்கையும் வந்துச்சு தமிழில் வெளியீட்டு மாதத்தை நான் போட்டேன் அப்போ எல்லாருமே என்னுடைய தயாரிப்பாளரும் அதை ஒத்துக்கிட்டார் பெருசாக எதிர்கலை புரட்டாசி பதினோராந்தேதின்னு நான் பார்த்தோன்னே ரொம்ப மெய்சிலித்து போனேன் உடல் புல்லரிசது சரி இதை பார்த்துட்ணும் படத்தினே அப்போ படம் பார்த்தா இது வந்து ஒரு படம் வழக்கமான ஒரு திரைப்படம் அப்படின்னு சொல்ல முடியாது ஒரு அழகான ரொம்ப இனிமையான ஒரு பயணம் இது அது தம்பி கார்த்திக் அவர்களுக்கும் அரவிந்தசாமிக்கும் ரொம்ப புதுசு ஏற்கனவே தம்பி பிரேம்குமார் எனக்கு நல்லா தெரியும் அவருடைய நடுவில் கொஞ்சம் பக்கத்துக்கான தொண்ணூற்றி ஆறு இந்த படம் தொண்ணூற்றி ஆறு படத்தில் ஒரு முழுமையான படம் ரொம்ப அருமையான படத்தை மெல்லிய உணர்வுகளை கூட திரை கொண்டு வந்த ஆற்றல் அவருக்கு இருந்துச்சு அது காரணம் அவர் எட்டு படங்களுக்கு முன்னாடி ஒளிப்பதிவு செஞ்ச அனுபவம் அதெல்லாம் அவர் கை கொடுத்தது அதுக்கப்புறம் இந்த படத்தில் அதே மாதிரி ஒரு ஒரு உணர்வை பதிவு செஞ்சுருக்காரு நீங்கள் அது படம் பார்த்து தான் அதை மற்ற படங்கள் போகிற கதையெல்லாம் சொல்ல முடியாது படம் பார்த்து தான் அது இசையை எப்படி உணர முடியுமோ அது மாதிரி இந்த படத்தை நீங்கள் தான் முடியும் ஒரு அதிக கதாபாத்திரங்களை எடுத்துக்கல வணிகத்துக்காக பாடல்கள் சண்டை காட்சி அதெல்லாம் அவர் எடுத்துக்கல ரெண்டு கதாபாத்திரங்கள் அதை சுற்றிய உணர்வு குவியல் அப்படி அழகாக பின்னி எடுத்துகிட்டு போயிட்டார் அது அது வந்து ரொம்ப நாளைக்கு பிறகு எங்கள் அப்பா பால் ஐயா மகேந்திரன் எங்களுடைய அப்பா பாரதிராஜா இவங்க படங்களை பார்க்குற போது எவ்வளவு நிறைவு இருக்குமோ ஒரு அழகியல் அது சார்ந்த ஒரு உணர்ச்சி குவியல் எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது இந்த படம் குறிப்பாக ஒவ்வொரு காட்சி அமைப்பும் புதுசு அதில் இந்த ஜல்லிக்கட்டு காலையை பற்றி அந்த காலை அவருக்கு கிடைச்சது அது வளர்த்தது அந்த காலையுடைய அதை பற்றி சொல்கிற அந்த பகுதி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அவர் ஒவ்வொன்றுக்கும் அவன் கண்ணை முழிச்சு முழித்து அவ அது தெரி செஞ்ச முகபாவங்கள் ரொம்ப அருமையான பகுதி அந்த பகுதி அது இது எங் சொல்லப்போனால் என்னோட தனிப்பட்ட முறையில் என்னோட உணர்வு என்னுடைய வாழ்க்கை என்னுடைய கனவோடு பொருந்துகிற ஒரு ஒரு ப படைப்பு இது தம்பி இன்னிப்பரந்தலையை சொல்லுவது பெருஞ்சேரலாதனை பற்றி சொல்லுவது கரிகால் பருவள்தானை சொல்லுவது ரொம்ப நாளைக்கு பிறகு நான் தான் அதை சொல்ல ஆரம்பித்தேன் முப்பாட்டன்கள்னு அதெல்லாம் அது அதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப என்னோடய உணர்வோடு அப்படியே ஒன்று இருந்தது எங்களுக்கு வரலாறு மறைக்கப்பட்ட ஒரு இனத்தின் மக்கள் நாங்கள் அதை வெளிப்படையாக நாங்கள் ஒத்துக்கிறோம் எங்களுக்கு வரலாறு கிடையாது வரலாற்று சான்றுகள் கிடையாது இலக்கிய சான்றுகள் தான் எங்கள் பாட்டியம் பாண்டியன் நெடுஞ்செலிய மதுரை ஆண்டான்கிறே நாங்கள் சிலப்பதிகாரம் படித்து தான் தெரிஞ்சுக்கணும் எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அடையாளம் இருக்குது அருண்மொழி சோழனும் அரசியந்தோரணம் பார்த்து பெருவுடார் கோயிலை கட்டினாங்க கரிகாலன் கல்லணை கட்டினா அந்த மாதிரி சின்ன சின்ன அடையாளங்கள்னால ஓ எங்கள் முன்னோர்கள் கட்டியதுன்னு இருக்குது வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட ஒரு இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவார்கள் என்னால் அம்பேத்கர் சொல்கிறார் அதை தான் நாங்கள் இந்த தலைமுறை தமிழ் பிள்ளைகளை செய்துக்கிட்டு இருக்கோம் அதில் முதல் எழுத்து பல எழுத்துகள் இருக்கு அதில் ஒரு எழுத்து என் தம்பி எழுதிய இந்த மெய்யழகனுங்கிறது அது சொல்கிறாள் இந்த இந்த காலத்தில் இதைத்தானே நம்ம படிச்சிருக்கணும் படிச்சிருக்கணும் வரலாறு தான் ஒவ்வொரு தேச இனத்திற்கும் வழிகாட்டும் வரலாற்றை மறந்துவிட்ட இனம் சுடுகாட்டில் இறந்து கிடக்கிற பிணம்ங்கிறார் கோசிமேன் வரலாற்றை படிக்காதவன் வரலாற்றை படைக்க முடியாதுங்கிறார் அண்ணல் அம்பேத்கர் வரலாற்றை படி வரலாறாகவே வாழ் வரலாற்றை படை வரலாறாகவே வாழுங்கிறார் எங்களுடைய தலைவர் மேதகவி பிரபாகரன் இயற்கை எனது நண்பன் வாழ்க்கையின் தத்துவ வரலாறு என் வழிகாட்டிங்கிறார் அதை என் தம்பி இந்த ஒரு இருபது நிமிஷம் வந்து அவளை உருக்கமாக கடத்திருக்கான் எங்களுக்கு வீர இந்த நிலத்தில் சான்சிராணி தான் எங்கள் பாட்டி வேலுநாச்சியார் பிறந்து இறந்து எண்பத்தஞ்சு வருஷம் கழித்து தான் மணிக்கர்ணேங்கிற அந்த சான்சிராணியை பிறக்குறார் அப்படின்னா வடநாட்டின் தான் நீங்கள் பதிவு செஞ்சிருக்கணும் எங்களுக்கு வல்லபாய் பட்டேல் தான் இருக்கார் எங்கள் பாட்டனார் வஉசி இல்லை மன்னன்னாவே வீர மன்னன்னாவே இங்கே சிவாஜி தான் மராட்டிய மன்னன் சிவாஜி தான் எங்கள் பாட்டன் பூலித்தேவனோ எங்கள் பாட்டியார் வேலுநாச்சியாரோ மருதுபாண்டியரோ பண்டார வன்னியனோ எங்களுடைய வீரப்பெரும்பாட்டன் தீரன் சின்னமலையோ அழகுமுத்துக்கோனோ பெரும்படுக முத்தரையரும் யாருமே எங்கள் வரலாற்றில் அதெல்லாம் எங்களுக்கு இல்லை அப்படி அப்படி இருக்கும்போது ஒரு திரைக்கதையில் போகிற போக்கில் இதெல்லாம் தேடணும்டா படிக்கணும்டா அதாண்டா நம்மளுக்கு செய்யுங்கிறது செய்யுங்கிறதுக்குல்ல அது வந்து சாதாரணமாக சொல்ல முடியாது இதை ஒரு திரைக்கதையாளன் வந்து செய்ய முடியாது பெரிய உணர்வாளன் தான் செய்ய முடியும் அதை திரைப்படமாக செய்கிறதுக்கு ஏற்றுக்கிறது இருக்குல்ல அது மிகப்பெரியது அதற்கு என் உள்ளத்தின் அடித்தளத்திலிருந்து நான் இதை வாழ்த்துறேன் என் தம்பி சூர்யாவுக்கும் ஜோதியாவுக்கும் கூட இருந்த என்னுடைய ஆரோக்கிய இளவல் ராஜா கற்பூர சுந்தரபாண்டியன் அவர்களுக்கு என்னுடைய ரொம்ப மனந்திறந்து நான் அவர்களை வாழ்த்திறேன் இப்படி ஒரு படைப்பை மிக இயல்பான ஒரு படைப்பை எந்த முகப்பூச்சும் இல்லாத முகங்கள் ஒரு இயல்பான ஒரு ஒரு கருவியை வச்சு ஒளிப்பதிவு கருவியை வச்சு எடுக்கிறோங்கிற ஒரு உணர்வே இல்லாத ஒரு பதிப்பு அந்த ப அந்த மாதிரியான படங்கள் வந்து எங்கள் அப்பா பாலமஹேந்திரா எம் மகேந்திரன் எங்களுடைய அப்பா பாரதி ராஜா இந்த மாதிரி படங்களை தான் நீங்கள் பார்க்க முடியும் ஏன்னா ஒரு கருவி வச்சு எடுக்கிறாங்கங்கிற உணர்வே உங்களுக்கு இருக்காது மறந்துடுவீங்க அப்படி ஒரு படம் அது எடுத்த உடனேயே வந்து அன்பே இறை அன்பே நிறை அன்பே மறைங்கும் போதே நான் முடிஞ்சிட்டேன் படம் வந்து வேறு படத்தை எடுத்துட்டான் அப்படின்ட்டு அது கோயில்கள் எல்லாம் அவன் பின் பின் பின்னொழியில் வந்து எங்களுடைய ஓதுவார்கள் மந்தர ஓதுறாங்க அவள் பசியோடு அந்த கோயிலை விட்டு போது ஒரு தூண் ஓர்தல் நின்று எங்காலும் ஓதுவார் ஒருத்தர் சாப்பாடு கொடுத்தாரு அவர் அது கோயிலுக்கு கொடுக்குற உணவு கொடுத்தாரு அது எல்லாமே வந்து ரொம்ப கவனித்து எடுக்கப்பட்டிருக்கு சாதாரண ஒரு படைப்பாளி இல்லை பிரேம்குமார் ரொம்ப பாராட்டத்தக்கது நான் படம் வர்றதுக்கு முன்னாடியே ரெண்டு மூணு தடவை அழைச்சி பேசி பாராட்டினேன் இப்போ நான் உள்ளன்போடு சொல்கிறேன் இது மிகச்சிறந்த படம் மிகச்சிறந்த படம் விட ஒரு காவியம் மின் உணர்வை மானுட உறவுகளை இரண்டே இரண்டு கதாபாத்திரத்தில் வச்சு ஒவ்வொரு கதாபாத்திரம் அரவிந்தசாமி அவருடைய கதாபாத்திரம் தம்பி கார்த்திக்கு மனைவியாக வருகிற அந்த கதாபாத்திரம் அவள் அந்த தங்கச்சி திருமணத்துக்கு வரும்போது அந்த தங்கச்சி கொஞ்ச நேரம் தான் வருது அது ஒரு காட்சி தான் அந்த திருமணம் ஆகும் அந்த கதாபாத்திரம் நீங்கள் பாருங்கள் அவ்வளவு நெகிழ்ச்சியான ஒரு படைப்பு படைப்பை அண்ணன் அக்கா தங்கச்சி மாமா மச்சனு சித்தப்பா பெரியப்பா உறவுகளோடு பிறந்த ஒவ்வொருத்தனும் கொண்டாடக்கூடிய ஒரு ஒப்பற்ற திரைக்காவியமாக நான் இதை பார்க்குறேன் மெய்யழகன் உண்மையிலேயே அழகன் தான் ஏற்ப இப்படிலாம் இப்போ வச்சு படம் வருதான்னா ரொம்ப ரொம்ப யோசிக்கணும் அது என்ன ஆனாலும் சரி பரவாயில்ல அப்படின்னு ஒரு கதை சொல்லும்போது இதில் வணிக நோக்கத்தில் எந்த இதுவுமே இல்லையென்னு தம்பிக்கு தெரிஞ்சிருக்கும் சூர்யாவுக்கு தெரிஞ்சிருக்கும் அதையும் மீறி இப்படி ஒரு படத்தை எடுக்கணும்னு நினச்சாரு நடிச்சிருக்கிறவர் வந்து சிறுத்தை இந்த மாதிரி படம் அடித்த ஒருத்தனை சர்தார் மாதிரி படம் நடித்த ஒருத்தரை தூக்கி இப்படி கையாளணும்னு நினைக்கிறது ரொம்ப அது குறிப்பாக அண்ணன் ராஜகிரண் அண்ணன் ஜெயபிராஷ் அவருடைய பையன் தான் தம்பி அரவிந்த இளம் வயதாக நடிச்சுக்காரு ரொம்ப அருமையாக நடிச்சிருக்காங்க ரொம்ப சிறந்த ஒரு படைப்பு எல்லாரும் இதை பேராதரவு கொடுத்து கொண்டாடினால்தான் இதுபோல் அரிய படைப்புகள் வரும் நம்மளுடைய நாட்டு சர்க்கரை கருப்பட்டி வெள்ளம் வெள்ளை சீனியில் மறைஞ்சது போல் நம்மளுடைய எல்லா அடையாளங்களும் தொலைஞ்சிருச்சு கோதுமையில் நம்முடைய கேழ்வரகு குதிராவளி சாமத்தினை ஒழிஞ்சது போல் பெரிய வர்த்தக உலகத்தில் வணிக படங்களுக்கு இடையில் இப்படி அழகிலான மெல்லிய உணர்வுகளை கொண்டாடுகிற போற்றுகிற படைப்புகள் வந்து மறையக்கூடாது அண்மையிலே நிறைய படங்கள் இப்போ நம்பிக்கைக்குரிய படங்கள் வாழை கொட்டுக்காலி ஜமா இந்த மாதிரி படங்கள் என்னுடைய தம்பி எடுத்த நந்தன் போற்றி புகழத்தக்க படைப்புகள் அருமையாக வருது புதிய புதிய பிள்ளைகள் அசாத்திய படைப்புகளை தர்றாங்க மறுபடி எண்பதுகள் எண்பத்தஞ்சு காலங்களில் ஒரு மறுமலர்ச்சி இருந்தது ஒரு பக்கம் எங்கள் ஐயா ஐயா பாரதி பாலச்சந்தர் ஐயா மகேந்திரன் அப்பா பாலமேந்திரா எங்கள் அப்பா பாரதி ராஜா இப்படி எண்ணற்ற படைப்பாளிகள் அரிய அரிய படைப்புகளை கொடுத்து எல்லா திரும்பி பார்க்க வச்சாங்க இந்திய திரையுலகத்தை அப்படிப்பட்ட படைப்புகள் இப்போ அண்மையில் வர தொடங்கியிருக்கு இந்த படைப்பாளிகளுக்கு என்னுடைய பாராட்டுகள் குறிப்பாக இந்த மெய்யழகன் படத்தை தயாரித்த துணிஞ்சு தயாரித்தார் என்ன ஆனாலும் பார்த்துக்கோன்னு தயார் தயாரித்து என் தம்பி சூரியா சூர்யா ஜோதிகா கூட இருந்த என்னுடைய தம்பி ராஜா அதில் ஒளிப்பதிவு செய்த மகேந்தனை விசமைத்த கோவிந்த் வசந்து கலை இயக்குனர் எல்லாருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள் கட களத்தேர்வுலாம் அப்படி நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் இது சொல்லலாமா வேணாமான்னு ஒவ்வொருவர்களுக்கும் சிலையும் நினைவிடங்களும் எப்படி இருக்குது எங்கள் முன்னோர்கள் நினைவிடங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் கோபமும் எங்கள் ஆதங்கமும் உங்களுக்கு சரின்னு படும் பட்டுச்சுன்னா நீங்கள் எங்க ஆளுங்க இல்லைன்னா நீங்கள் யாருன்னு நீங்கள் தான் யோசிச்சுக்கணும் அதில் அந்த கல்வெட்டு அவன் நீர்த்திருக்க இடத்துல அந்த சேர்லாதன் நெஞ்சில் அம்பு பாஞ்சதோடு அந்த கல்வெட்டு செதுக்கப்பட்டிருக்கிறதுலாம் மிக நுட்பமானது ஒரு அழகான உ உறவு கவிதை இந்த மெய்யழகன் படம் எல்லோரும் பார்த்து பேராதரவு கொடுங்க என்று இந்த படத்தை தயாரித்த அதுக்கு உடனிருந்து உழைத்து எழுதி இயக்கிய என் அன்பு தம்பி பிரேம்குமார் எல்லாருக்கும் என்னுடைய அன்பு நிறைந்த வாழ்த்துக்கள் மறுபடியும் வெற்றி விழாவில் சந்திப்போம் நன்றி வணக்கம்